வணக்கம், welcome to Thanjavur Samayal. வல்லாரை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் எண்ணெயில் கருகாமல் வறுத்துக்கலாம். பிறகு இது கூட 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 7 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இது எண்ணெயில் நல்லா வதங்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட 2 தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 கைப்பிடி அளவு வல்லாரைக்கீரை கழுவி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கீரை நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அதில் இருக்க கசப்பு தெரியாது, பச்சை வாசனை வராது. இது நல்லெண்ணெயில் வதக்கும்போது கசப்பு அதிகம் தெரியாது, நல்லாயிருக்கும். கீரை நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா துவையல் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் சட்னி மாதிரி இட்லி தோசைக்கு வச்சும் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு இதில் கசப்பு இருக்காது. கசப்பு இல்லாமல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. வல்லாரை இலையில் நீங்கள் குழம்பு கூட்டு எல்லாமே செய்யலாம். அந்த வீடியோ லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு அது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.